இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chhattisgarh மாநிலத்தின் பிஜாப்பூரில் பாதுகாப்பு படையினருடன் நடந்த மோதலில் 2 பெண்கள் உட்பட 6 நக்சல்கள் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்திருக்கலாம் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பஸ்தர் பகுதி காவல்துறை ஐஜி சுந்தராஜ் கூறுகையில், பசகுடா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சிக்கூர்பட்டி மற்றும் புஷ்பகா கிராமங்களின் வனப்பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த பொழுது இந்த துப்பாக்கிச் சண்டை நடந்தது என்றார். மாவட்ட ரிசர்வ் கார்டு, மத்திய பாதுகாப்பு படை மற்றும் அதன் உயர் அமைப்பான கோப்ரா எனப்படும் commando battalion for resolute action ஆகியோர் இந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர் என்று போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு பின்னர் போலீசார் உயிரிழந்தவர்களின் உடல்களை கைப்பற்றினர். கூடவே ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள், அன்றாட பயன்பாட்டு பொருட்களையும் கைப்பற்றினர். தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடந்து வருகின்றது. துப்பாக்கிச் சூடு நடந்துள்ள பகுதி வரும் மக்களவைத் தேர்தலில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ள பஸ்தர் தொகுதியின் கீழ் வருகின்றது. கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் சத்தீஸ்கரில் ஆட்சி மாற்றம் நடந்ததை தொடர்ந்து இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பஸ்தர் பகுதியில் நக்சல் எதிர்ப்பு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு முதல் 30க்கும் அதிகமான மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர்.